இளநீரை நினைக்க அங்கு பாங்கான மாறி வீதும் முளைக்க படர்ந்திருக்கின்றதை விழித்திருக்கின்றதை பார்த்தார் மனம் வேர்த்தார் சாமியார்.
ஆ அப்படி. ஆமா.
அப்படி ஆமா சாந்தையா திருவருடன் புலவர்களும் சேர்ந்து அங்கு சித்தூர் என்னும் நன்னகரை சார்ந்து அங்கு தீக்கதிரை என்று பித்தாக வள்ளியனும் என்று சொல்லி நின்று சாந்தையா. ஆமா. சாந்தையா துள்ளி மாலை வீதில் வாழும் தீரா உன்னை கழிந்தேன் சுப்பிரமணிய வேலா உன்னை சுற்றி வரும் வேளையிலே தினமும் கையெடுத்தேன் ஐயா முருகையா சாந்தையா.
ஆமா.
அப்படி. ஆமா. சாந்தையா நடையுள்ள திருமானே உன்மேல் அவள் கொண்டு வந்தேன் அடிமானே ரங்கோடு வந்த கொஞ்சி விளையாடி மானே இனந்தேனே சாந்தையா.
ஆமா.
அப்படி. ஆமா. சாந்தையா சுந்தரஜால வையாகாடி கூடமா அளவு பத்தாயிரம் மூலமா தினமும் துணைக்கோர்த்து தினமும் துணைக்கோர்த்து போற்றி ஐயா போற்றி சாந்தையா.
அப்படி. ஆமா.
அப்படி. ஆமா. சாந்தையா நானே நன்னா நானே நானே நன்னா
அப்படி.
நானே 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 நன்னா நானே சாந்தையா.
ஆமா.
அப்படி. ஆமா. செய்ய தகதியதோறும் திகதியதோறும் தாராதிய தைய தகையதோறும் தண்ணி குடிச்சுக்குங்க.
தண்ணி குடிச்சுக்கணும். அதே போல இங்க இருக்கக்கூடிய எல்லாருக்கும் ஒரு சின்ன தகவல் என்னன்னா, இன்னைக்கு வள்ளி கும்மி அப்படிங்கிற பேர்ல நிறைய குழுக்கள் வந்து செயல்படுதுங்க. இன்னைக்கு அந்த வள்ளி கும்மிய வேற மாதிரி நிறைய குழுக்கள் கொண்டும் போயிட்டு இருக்காங்க. நம்ம வள்ளி கும்மி கலைக்குழுல கிட்டத்தட்ட ஒரு பதினேழு சமூகத்தை சார்ந்த மக்கள் ஒன்றுபட்டு ரா ஸ்ரீ ராஜகணபதி வள்ளி கும்மி கலைக்குழுவின் தலைமையில கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து கிராமங்களில் பதி பதினாறு சமூகங்களை தாண்டி இந்த கலையை வந்துட்டு நல்லபடியா நல்லபடியா இன்று மக்களிடம் இந்த கலாச்சாரத்தையும் கலையையும் மக்களும் மறக்கக்கூடாது, இன்னும் காலாகாலத்துக்கு இது வந்துட்டு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணோட்டத்தில் எங்களோட கலைக்குழுவில் இருக்கக்கூடிய ஐம்பத்தி நாலு ஒருங்கிணைப்பாளர்களும் கலைக்குழுவுடைய துணை ஆசிரியர்கள், ஒருங்கிணைப்பாளர்கள், ஒவ்வொரு ஊருக்கு ஒரு ஒருங்கிணைப்பாளர் இருக்காங்க. அதே போல நம்ம கலைக்குழுவுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் இருக்கக்கூடிய காளிதாசன் இன்னைக்கு வர முடியல. அவர் போல நம்ம கலைக்குழுவுக்கு மிகவும் ஆதரவாக இருக்கக்கூடிய நடராஜன் அருமையாக வாசிப்பாருங்க. அவர் இன்னைக்கு வந்திருக்காரு. ஆஹ் இதை ஏன் இன்னைக்கு இதை சொல்லணும் அப்படின்னு விருப்பப்படுறோம்னா, சென்ற வருடம் நம்ம ஒரு பதினாறாயிரம் பேர் கலந்து கொண்ட ஒரு கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டு சம்பந்தமாக ஒரு நிகழ்வுல நான் முதல்ல இருந்த ஒரு டீம் மூலியமா நூத்தி ஐம்பது பதிமூணு பேர் நாங்கள் போய் கலந்துக்கிட்டோங்க. அப்படி கலந்துக்கிட்டு ஒவ்வொரு தனிப்பட்ட கலைஞர்களுக்கும் கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டு சர்டிஃபிகேட் கிடைக்கும்னு சொல்லி தான் நம்ம போய் கலந்துக்கிட்டோம். அந்த நிகழ்வு நடந்தது யாருக்கும் வந்து இலவசமாக அவங்க எதுவும் பண்ணி கொடுக்கல. எல்லாரும் தனிப்பட்ட முறையில் பணம் கட்டி தான் போய்.